குரங்கு ஒன்று தேக்கு மரத்தின் குளிர்ச்சியான நிழலிலே படுத்து நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தது. அப்போது காற்று சற்று பலமாக வீசவே தேக்கு மரத்திலிருந்து உலர்ந்த காய்கள் பொத் பொத்தென்று குரங்கின் மேல் விழுந்தன. கற்களால் அடிபட்டது போல எழும்பிய வலியில் குரங்கு, ஐயையோ, எவனோ கல்லால் அடிக்கிறானே என்று அலறியபடி வாரி சுருட்டிக் கொண்டு எழுந்தது. எழுந்த பிறகுதான் தெரிந்தது அவை மரத்திலிருந்து உதிர்ந்த காய்கள் என்று. குரங்கிற்கு தேக்கு மரத்தின் காய்கள் மேல் பொல்லாத கோபம் வந்துவிட்டது. உங்களை என்ன பண்ணுகிறேன் பார் என்று அவற்றை காலால் ஓங்கி ஓங்கி மிதித்தது. கால்தான் வலித்ததே தவிர காய்களுக்கு ஒன்றுமே நேரவில்லை. குரங்கின் முட்டாள்தனத்தை மரத்திலிருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த குருவி ஒன்று குரங்கிடம் கேட்டது, குரங்கண்ணே குரங்கண்ணே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கே? குரங்கு சொன்னது, இந்த காய்களை பழி வாங்கணும்னு பார்க்கிறேன், ஆனா அதுகளுக்கு ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது. குருவி சொன்னது, இதுங்களை பழி வாங்க ஒரே வழி மண்ணில் குழிபறித்து இவங்களை ஒவ்வொன்னாக புதைத்து வைக்கிறது தான் சரி. புதைத்து அதன் மேல கொஞ்சம் தண்ணி ஊத்தி வச்சிட்டா அது அப்படியே மக்கி போய் மண்ணோடு மண்ணாக மறைந்து போகும். அப்படி இல்லைன்னா தண்ணில தூக்கி வீசினாலும் அப்படியே அழுகி போயிடும் என்றது. குருவி சொன்னதை உண்மை என்று நம்பிய குரங்கு அன்று முதல் தேக்கு விதைகளை தேடி தேடி பிடித்து பழி வாங்கி வருகிறது. அது ஆற்றில் எரிந்து விதைகள் வெகுதூரம் பயணித்து கரை ஒதுங்கும் இடமெல்லாம் தேக்கு தோப்புகள் உருவாகி வருகின்றன. புதைக்கப்பட்ட விதைகள் வளர்ந்து மரமாகி காட்டை நிரப்பிக் கொண்டிருக்கின்றன. இன்று வரை முட்டாள் குரங்கு பழி வாங்குவதாக நினைத்து கொண்டு அதை பெருகச் செய்து கொண்டே இருக்கிறது. ஊழியங்களை ஒழிப்பதாக நினைத்து பிசாசும் இப்படித்தான் நம்மை புதைப்பதும் தொலைதூரம் போய்விடும்படி வீசி எறிவதுமான காரியங்களை செய்து வருகிறான். நாம் அக்கினியில் எரியப்பட்டாலும் ஆயிரங்களாய் முளைத்து பரம்புகிற விதைகள் என்பது அவனுக்கு தெரியாதல்லவா? ரோமர் 8:36 என்ன சொல்கிறது தெரியுமா? கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாச மோசமோ, பட்டயமோ, இப்படி அவன் எந்த துன்பத்தில் நம்மை புதைக்க எண்ணினாலும் நாம் தான் விருட்சமாக எழுந்து நிற்போம். என்ன, எழுந்து நிற்போமா?